இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் கவர்மெண்ட்டு விவசாயிகள் ஆதரவு அரசு இல்லை அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி விவசாயிகள் ஆதரவு தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை அவங்க கொண்டு
சார், இது வரைக்கும் நான் 2023லேருந்து 2022 23லேருந்து நான் ஒரு 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் சர்வே எடுத்திருப்பேன் மக்கள்கிட்ட. நான் பார்லிமெண்ட் எலெக்ஷன், அந்த எலெக்ஷன் எல்லாத்தையும் பண்ணியிருப்பேன்.
எல்லாம்
அதில் நான் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, 2017லேருந்து 2021 வரைக்கும் இருக்கக்கூடிய எடப்பாடி அரசாங்கத்துக்கும் 2021லேருந்து தற்பொழுது வரை நடைபெறும் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கும் எது அரசு பெட்டர் அப்படின்னு கேட்டால், 60% மக்கள் எடப்பாடியோட அரசு பெட்டர் தென் ஸ்டாலின் அரசு. அவங்க எடப்பாடிக்கு ஓட்டு போடாதவங்க, அவங்க பிஜேபிக்கு கூட ஓட்டு போட்டவங்க, நாம் தமிழ் ஓட்டு போட்டவங்க, திமுகவுக்கு கூட ஓட்டு போட்டவங்க, ஓட்டு போடுறவங்க, விஜய்க்கு இப்போ ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க, அவங்க எல்லாம்.
போன வாட்டி திமுகவுக்கு போட்டோம்.
இந்த வாட்டி?
இந்த வாட்டி அதிமுக தான் வரும்னு சொல்றாங்க.
அதுக்கு நீங்க யாருக்கு போடுவீங்க இந்த வாட்டி?
அதிமுகவுக்கு தான் போடுவோம்.
அப்படிங்களா?
இந்த வாட்டி எடப்பாடிக்கு ஓட்டு போடலாம்.
ஆமா, கண்டிப்பா எடப்பாடி தான் நாங்க போடுவோம்.
எடப்பாடி தான் வருவார்.
ஆமா,
எடப்பாடி தான் கண்டிப்பா வராரு.
திமுகவுக்கு போடுற மாதிரி இல்ல. ஆமா.
அவங்க கொடுத்தாங்கனாக்கா அதுக்கு தான் போடுவோம்.
அதிமுக. Okay okay.
நான் ஏடிஎம்கே தான் ஆரம்பிச்சேன்.
நீங்க ஏடிஎம்கே தானே?
எடப்பாடி ஆட்சி காலத்துல வந்து இந்த பயிர் தள்ளுபடி இதெல்லாம் கொடுத்தாங்க.
அது நடந்துச்சு நடந்துச்சு.
நீங்க ஐயா? ரெட்டலை.
ஸோ இப்போ இருக்கிற அரசு ஒரு பெட்டர் கவர்மெண்ட் கிடையாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க.
தெளிவா இருக்காங்க. திமுக கேடர்ஸே not so happy sir.
ஆக்சுவலாக ஒரு இந்த மாதிரி ஒரு உற்சாகத்தை இழந்துட்டா ஒரு மாஸ் சைக்காலஜி என்னன்னா, இந்த ஜெயிக்கிற கட்சிங்கிறதுலேருந்து அவங்க நழுவிக்கிட்டு இருக்காங்க.
நழுவிக்கிட்டு இருக்காங்களே, நழுவி ஆரம்பிச்சிருச்சு சார். வட தமிழகத்தை நழுவிடுச்சு.
நீங்க ரொம்ப கன்ஃபார்ம்டா?
கன்ஃபார்ம். பழம் நழுவி காலில் பாலில் விழுந்துருச்சு.